சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. ரகுராமும் நம்ம ஜானகி அம்மாவும் கோயில் என்ன பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் சொல்கிறாங்க, மகாலிங்கம் வந்து சொன்னதை கேட்டோன்னே ச்சே, இந்த பொண்ணையா நம்ம நம்பிட்டோம், நம்ம குடும்பத்தையே வந்து காக்க வந்தா அப்படின்னு நினச்சா இவன் என்னை இப்படி பண்ணிட்டா. அதுக்கப்புறமேட்டு தான் மாயாவை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சோன்னே ச்சே, இந்த பொண்ணு நம்ம எப்படி தப்பாக நினைக்க தோணுச்சு, நம்ம குடும்பத்தையே காக்க வந்த கொலசாமியாச்சே, எனக்கு பையன் இருந்திருந்தா எப்படி குணத்தோடு இருந்திருப்பானோ அதே மாதிரி தான் மாயா வந்து கெத்தா மாசா கம்பீரத்தோடு இருந்தாலும் அதே மாதிரி நம்ம குடும்பத்தோட கௌரவத்தை அவ காப்பாத்திடுவா. இனிமேட் மாயாவை பற்றி யாராவது ஏதாவது தப்பாக சொன்னாங்கன்னா ஜானகி நீ கோவப்படுவல்ல, அதே மாதிரி தான் நான் கோவப்படுவேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். அப்பன்னு பார்த்து மாலையங்கழுத்தும் வந்து நிற்கிறாங்க. அவங்க பெரியப்பா பெரியம்மா முன்னாடி நம்ம சீனுவும் மாயாவும் நீங்கள் எங்கள் கல்யாணத்தை வந்து ஏற்றுக்க மாட்டீங்க, அதனால தான் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சியாக வந்து நின்று ரகுராம் வந்து இதை ஏற்றுக்க முடியாமல் கீழே பொத்துன்னு வந்து விழுவுறாங்க. பார்த்தா இது எல்லாம் ஜானகியோட கனவு மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னங்கிற மாதிரி கத்துறாங்க தூக்கத்தில் நம்ம ஜானகி. இதை பார்த்தோன்னு ரகுராம் வந்து லைட்டை போட்டு அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏதோ தப்பான கனவு கண்டிருக்கா, சரி பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லி ரகுராம் வந்து ஜானகி கால் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னங்க நீங்களாம் எனக்கு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க, வேணாங்க, எனக்கு முடியலனா நீ செய்யறதும் உனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் செய்யறதும் இதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசி, சரியா? இந்த ரகுராம் எப்போதும் அப்படிதான் இருப்பான்னு சொல்லி டம்ளர் எடுத்து தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. தண்ணி எடுத்து குடிச்சோன்னே கொடுங்கங்க நானே வச்சிடறேன்னு சொல்லி அந்த சொம்பியும் தண்ணியும் வாங்கி பக்கத்தில் வந்து வைக்கிறாங்க. நம்ம ஜானகியம்மா மனசை போட்டு ஓவரா குழப்பிக்கிட்டு இருக்க, சரியா? நீ மனசை குழப்புற அளவுக்கு இங்கே எதுவுமே தப்பாக நடக்க போகிறது இல்லை. நீ எதுக்காக இப்படி நினைக்கிறேன்னு எனக்கு புரியல. மனசை இங்கே எங்கேயும் அலபாய விடாம நிம்மதியாக தூங்கு, சாமியை நினச்சிக்க, உனக்கு நல்ல வெளியே காட்டும். ஆமாம் இல்லை, நாளைக்கு எடுத்தோடனே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. நம்ம ஜானகி, ரகுராம், நம்ம சீனு, மாயா எல்லாரையும் சேர்த்தே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. யார் பேரில் அர்ச்சனை பண்ணோம்? எப்போதும் சாமி பேர்லேயே அர்ச்சனை பண்ணுங்க. நான் இந்த வாட்டி ரொம்ப குழப்ப நிலைமையில இருக்கேன். ஒரு பக்கம் மாயாவும் சீனுவும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறாங்க, இது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. இன்னொரு பக்கம் ரகுராமோட கௌரவத்தை நான் காப்பாற்றணும். பொண்ணோட ஆசையா இல்லை ரகுராமோட கௌரவமா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. சரி இந்த விஷயத்தை வந்து நம்ம சாமிக்கிட்டே விட்டுருவோம்னு சொல்லி நான் போய் விளக்கு போட்டு வந்துடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டு இருங்கன்னு சொன்னோன்னே சீனுவும் மாயாவும் ஜோடியும் வந்து கோயிலில் வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் யதார்த்தமாக வந்து நிற்கிறாங்க நம்ம ஜானகி அம்மா பக்கத்தில். அச்சச்சோ, நம்ம சொன்னனால்தான் இவ்வளோ குழம்பி இருக்கா, நிச்சயம் மாயா நினச்சி பாட்டப்பட்டு பயமாக வந்து இருக்கா. நம்ம சொன்ன ஒரு வார்த்தைனால ஜானகி நீ மாயா வந்து நல்ல விதமாக பார்த்துக்க, மாயா ஏதோ பிரச்சனை பண்ண போறா அப்படின்னு நம்ம யதார்த்தமாக சொன்னது இப்படி போட்டு மனசை குழப்பிட்டு சாமிக்கு வேண்டுதல் வைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம ரகுராம் அந்த இடத்துல. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நீ எதுக்கு இவ்வளோ மனசை போட்டு அலபாய விட்டுக்கிட்டே இருக்க, அதெல்லாம் எதுவும் நடக்காது, நீ மாயாவை பற்றி தான் வேண்டுதல் வச்சிருக்கேன்னு நல்லாவே தெரியுது. என்னங்க சொல்றீங்க?
மாயா எந்த விதமான தப்பும் செஞ்சிட மாட்டா. எனக்கு உன்னை விட மாயா மேல முழு நம்பிக்கை வந்துடுச்சு. அவ நம்ம பொண்ணுமா, நம்ம பொண்ணாவே மாறிட்டா. வந்த மாயாக்கும் இப்ப இங்க இருக்கிற மாயாக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். நம்ம குடும்பத்தில் உள்ள கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையும் வந்து அவ காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டா. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, அவ பார்த்துப்பாமா அப்படின்னு சொல்லி பேரானந்தமா பேசுறாங்க. அச்சச்சோ, நீங்க சூப்பரா பேசுறீங்க. ஆனா மாயாவும் சீனுவும் இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நிச்சயம் மாயாவும் சீனும் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. சீனுக்கு சாருமதியை முன்னாடியே பேசியாச்சு. சீனு அப்பயே வந்து இந்த கல்யாணத்தை பிடிக்கலன்னு சொல்லியிருந்தானா இங்க பிரச்சனையே வந்திருக்காது. ஆனா என்ன பண்றது, சீனு சொல்றதுக்கு தைரியம் இல்லாம போயிடுச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப, நீ ரொம்ப குழப்பமா இருக்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ கொஞ்சம் தனியா உட்காந்து யோசின்னு சொல்லி அந்த இடத்துல இருக்கிறான்னு சொல்லிட்டு போறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க, நம்ம ஜானகியம்மா நீ எப்படிம்மா இருக்க இங்க இருக்கும்போது? நல்லா இருக்கேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்பெல்லாம் நீங்க ரொம்ப குழப்பமா இருக்கீங்களே, நீங்க கேட்க வந்தது வேற, ஆனா சொல்றது வேற. நீங்க கேளுங்க, எதுவா இருந்தாலும் தெரியுமா, என்கிட்ட தானே கேட்க போறீங்க. சந்தியாவை பத்தி நீ என்னமா நினைக்கிற அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. சந்தியா வந்து கிஷோரை வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க எப்படி இருந்தாங்க? தினம் தினம் வந்து ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா இருந்தாங்க. பிடிச்ச வாழ்க்கை வந்து கிடைச்சிருக்குன்னா அதை கொண்டாட வேணாமா? அவங்க அப்பப்போ வந்து சண்டை போடுவாங்க. ஆனா அவங்களோட சண்டையெல்லாம் வந்து நான் காஃபி குடிச்சிட்டு வரத்துக்குள்ளேயே சமாதானம் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு காஃபி குடிக்கும் போது இதுக்காக தான் சண்டை போட்டோமாங்கிற மாதிரி கிண்டலும் கேலியுமா இருக்கும் அவங்களோட சண்டையெல்லாம். இதுக்கெல்லாம் காரணம் லவ் மேரேஜ் தான். அவங்களுக்கு இருந்த ஒரே வருத்தம், நீங்க யாருமே அவங்க காதலை வந்து ஏத்துக்காம இருந்தது மட்டும்தான் அவங்க அடிக்கடி சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மற்றபடி அப்பாவும் அம்மாவும் நிம்மதியாக தான் இருந்திருக்காங்க. அப்படியா? ஆமாம் பெரியம்மா, பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ற யோகம் எத்தனை பேர் கிடைச்சிருக்கு. அதுவும் காலப்போக்கில் வந்து அவங்க கூட சேர்ந்து வாழ்றதெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இதுவே பிடிக்காத வாழ்க்கையை வந்து வாழ சொன்னா ரெண்டு பேருக்குமே வந்து கஷ்டம் தானே. இதுல புது பொண்ணும் வந்து பாதிக்க தானே படுவா அப்படின்னு சொல்றாங்க அந்த இடத்துல. ஐயோ, இவ சாருமதி தான் இன்டெரக்டா வந்து சொல்றா, இப்ப என்ன பண்ண போறோம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகி அம்மா வந்து பாட்டமா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. மாயா வந்து சீனுவை பார்த்து சிரிச்சிட்டே இருக்காங்க. ஐயோ, இவங்க கோயில்ல வந்து லவ் ரொம்ப நல்லா பண்றாங்களே, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறது தான் ரொம்ப மனசு ரீதியா நம்ம செய்யணும். ஆனா ரகுராமோட கௌரவம்னு ஒண்ணு இருக்கே, அவர் வாக்குறுதி கொடுத்துருக்காரு, சாருமதி தான் இந்த வீட்டு மருமகன்னு. இதை எப்படா இப்ப மாத்தி வைக்கிறது, அதுவும் கஷ்டமாச்சே. இப்ப என் பொண்ணோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம். ரகுராமோட கௌரவத்தை விட பொண்ணோட வாழ்க்கை அதை விட பெருசாச்சு. ஆனா ரகுராமால தாங்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? கனவுல கண்டது பளிச்சிருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுமே அப்படின்னு சொல்லி புருஷனையும் விட்டு கொடுக்க முடியாம குழந்தையோட ஆசையும் நிறைவேற்றியே ஆகணுங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகியம்மா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வராத அளவுக்கு நம்ம முடிவு எடுக்கணும். ஆனால் ரெண்டு பேருக்குமே வந்து சாதகமாக வந்து ஆகணும். ரகுராமே வந்து சாருமதி இந்த வீட்டுக்கு செட் ஆக மாட்டா, நம்ம மாயாவே வந்து நம்ம பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு சொல்லி யோசிக்க வைக்கணும். எப்படிரா இதையெல்லாம் செய்ய வைக்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியலையே. சந்தியா வந்து என்கிட்ட என்ன சொன்னா, என் பொண்ணோட ஆசையெல்லாம் நீ நிறைவேற்று அப்படின்னு சொல்லும்போது சந்தியா வந்து சொன்னதெல்லாம் நம்ம நிறைவேற்றி தரேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருக்கோம். அதனால தான் இந்த ஊரில் வந்து கொண்டு வந்து தங்க வச்சிருக்கோம் நம்ம தங்கச்சியோட பொண்ணை. ஏன் பொண்ணாதான் பார்த்துக்க சொன்னா, நான் அவளோட அம்மா. தனத்தோட ஆசையெல்லாம் மட்டும் நான் நிறைவேற்றுறேன்னா மாயாவோட ஆசையும் வந்து நான் நிறைவேற்றி தானே தீரணும். ஆனால் தனம் ஆசைப்படுறதெல்லாம் குட்டி குட்டியான விஷயம். ஆனால் மாயா ஆசைப்படுறது கல்யாணம் ஆகாமல் நிச்சயதார்த்தம் பண்ணாமல் இருந்திருந்தா ஓகே, நிச்சயதார்த்தம் பண்ணி இன்னும் ஒரு நாலஞ்சு நாளில் கல்யாணங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் அவளோட விருப்பத்தை தெரிஞ்சுக்கிட்டது அது தப்பாக இருக்குமோங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. அப்போன்னு பார்த்து நீங்கள் ஏதோ ஒரு குழப்ப நிலையில இருக்கீங்கன்னு குருக்கள் வந்து கேட்குறாங்க. ஆமாம் சாமி, நான் குழப்பத்தில் தான் இருக்கேன். அதுக்கு எப்படி வந்து விடை தேடுறதுனே தெரியல. ரகுராம்கிட்ட கேட்க வேண்டியதானே, அவராலேயே சொல்ல முடியாது. அப்போ நான் அவராலேயே சொல்ல முடியாத விஷயத்த வந்து நீங்கள் சாமிக்கிட்ட வந்து கேளுங்க, நிச்சயம் உங்களுக்கான விடை வந்து கிடைக்கும். அதுக்கான பரிகாரம் பண்ணிட்டா நிச்சயம் சாமியே காட்டிடும். என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ஜானகி அம்மா. நிச்சயம் நான் பண்ண சாமியை மனசில் நினச்சிக்கிட்டு தீச்சட்டி எடுத்து கோயிலை சுற்றி மூணு தடவை சுற்றி வந்தீங்கன்னா நிச்சயம் அந்த சாமியே வந்து உங்களுக்கான விடையை வந்து கொடுக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரிங்க, இந்த பரிகாரத்தை அப்படியே செஞ்சிடறேன்னு சொன்னோன்னே கூட நம்ம மாயா வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்கிறேங்கிறாங்க. ஒரு பக்கம் எனக்கு ஏதாவது ஒரு விடை கொடுங்க, எந்த பக்கம் நான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மாவும், இன்னொரு பக்கம் எனக்கும் சீனுக்கும் நல்லபடியாக கல்யாணம் வந்து நடக்கணும், குறிப்பாக பெரியம்மாவோட பெரியப்பாவோட ஆசீர்வாதத்தோட ஒட்டுமொத்த குடும்பமும் சம்மதத்தோட இந்த கல்யாணம் நடக்கணும்னு மாயா ஒரு பக்கம் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த